ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காசாவிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, 3 பிணை கைதிகளுடைய உடல்கள் மீட்டு கொடுத்துருக்காங்க இஸ்ரேல்கிட்ட. கொடுக்கும்போதே இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சொல்லும் போதே அதுக்கு வந்து காசா தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கூட்டிகிட்டு போய் பரிசோதனையெல்லாம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட கொடுங்க, இல்லாட்டினா நீங்களே வச்சுக்கோங்கன்னு இருக்காங்க. கண்டிப்பாக பிணை கைதிகளுடைய உடல்லாம் கிடைச்சா அவங்க வச்சுப்பாங்க. அப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா பரிசோதனையெல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, இல்லைன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. இப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 11 பேர்த்த இன்னும் கொடுக்க வேண்டிய நிலைமை இருந்து கொண்டு இருக்குது. ஒருவேளை இந்த 3 பேர்த்த கொடுத்துருந்தது வந்து கரெக்டாக இருந்து ஒரு வேளை அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 பேர்த்த கொடுக்க வேண்டியது இருந்திருக்கும். கடைசியாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இஸ்ரேல் இருக்கிறத இல்லைன்னு சொல்லுவாங்க, உண்மையை வந்து பொய்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ ஆரம்பத்தில் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ உடல் தேவைப்படுது அப்படிங்கிறனால பரிசோதனையை வந்து நம்பலான்னு சொல்லிட்டு தான் பலரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பதிலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, உடல்களை ஒப்படைச்சிருக்காங்க. பாலஸ்தீன மக்களை வந்து அப்பாவி மக்களை சிறையில் போட்டு இவங்க கொடுமைப்படுத்தினது மட்டும் இல்லாமல் உறுப்பெல்லாம் திருடி அந்த சித்திரவாதையோடவே அவங்க இறந்த வந்து உடல்களை ஒப்படைச்சிருக்காங்க. ஆனால் அந்த உடல்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் கேட்கற கூட இந்த உலகத்தில் ஆள் இல்லை. டெய்லி அவங்க அதை சொல்லிட்டு தான் இருக்காங்க, இஸ்ரேல் கொடுத்த உடல்கள் இப்படி இருக்குது, கண் இல்லை, கை இல்லை, கால் இல்லை, உறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. சொல்லிட்டே இருந்தாலும் சரி, அதனாலலாம் அவங்களுக்கு எதுவுமே என்ன ஆகலை, நஷ்டம் இல்லைன்னு தான் சொல்லணும். இஸ்ரேலுக்கு திரும்ப திரும்ப அப்படியே தான் ஒப்படைச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க தைரியமாக ஒப்படைக்கிறாங்கன்னா உலக நாடுகள் அவர்கள் மேலே ஒன்றுமே வந்து செய்ய முடியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெனாவட்டா வந்து இஸ்ரேலே காமிச்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் இதை செஞ்சுட்டு இன்னொரு பக்கம் ஜெனின்ல போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் பேங்குடைய ஜெனின் பகுதியில் பல அத்துமீறல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா எடியோ தகர்னோத் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஊடகத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, செட்லர்ஸை வச்சு வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்றாங்க, தாக்குதல் நடத்தி வெஸ்ட் பேங்குடைய இடத்தையே வந்து பிடிக்கிறாங்க. அங்கே நிறைய வந்து போர் வந்து வரக்கான வாய்ப்புகள் இருக்கு, அராஜகங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு எடியோ தகர்னோத்தே வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ஊடகமே வெளியிடுற அளவுக்கான சண்டையை வெஸ்ட் பேங்க்ல செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு எதுக்கு தெரிவிக்கிறாங்கன்னா, மறுபடியும் இன்னொரு போர் வந்துட போகுது அப்படிங்கிறதுக்காகத்தான் இஸ்ரேலுடைய ஊடகமே தெரிவிக்கிறாங்க. இன்னும் போர் நிறுத்தமே பார்த்தீங்கன்னா முதல் கட்டத்தை தான் வந்து நோக்கி போயிட்டு இருக்கோ தவிர இரண்டாம் கட்டம் இன்னும் அமலாக்கப்படவே இல்லை. நிபந்தனைகளுடைய இரண்டாம் கட்டம் வந்து வர்றதுக்குள்ள என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுல முக்கியமான ஒரு ஸ்டெப்பே வந்து ஒரு சர்வதேச படையோ இல்லை ஐநாவுடைய படையோ உள்ள வரணும். ஐநா படை தான் வரணும்னு சொல்லிட்டு காசால கேட்குறாங்க. சர்வதேச படை தான் அனுப்புவோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐநா படையா இருந்தால் அதுல துருக்கி வருவாங்க, அதனால வந்து ஐநாவோட லிங்காக இருப்பாங்க, அது வந்து ஈஸியாக இருக்கும் எங்களுக்குன்னு சொல்லிட்டு காசா கேட்டுட்டு இருக்கிறனால இன்னைக்கு வந்து ஜெர்மனியும் ஜோர்டானும் சேர்ந்து அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐநால வந்து முன் வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள வர்ற யாரா இருந்தாலும் ஐநாவோட லிங்க்டா இருக்கணும், ஐநாவுடைய பேச்சை கேட்குற மாதிரி இருக்கணும். அப்பதான் வந்து பார்த்தா அந்த படைகள் இஸ்ரேலுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறனால அப்படிப்பட்ட படையை தான் அனுப்பணும், அந்த படையில இருக்கிறவங்களா முஸ்லீம்களாக தான் இருக்கணும்னு வேற சொல்லியிருக்காங்க. அதனால UAE அதுக்கப்புறம் இந்தோனேசியா, எகிப்து இந்த 3 நாட்டுடைய படைகள் மட்டும்தான் உள்ள வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மற்றவங்க யாரும் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இஸ்ரேல் வந்து துருக்கியும் கத்தாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க 2 பேருமே வந்து காசாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறனால வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேலு. அதனால இப்போ இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கு உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னாவே இந்த மாதிரி படைகள் வந்ததுக்கு பிறகுதான் அது இரண்டாம் கட்டத்தை நோக்கி போகும். கண்டிப்பாக வந்து இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம்னு சொல்லிட்டு போகணும். ஏன்னா அந்த மக்கள் ரொம்ப வந்து போரில் கஷ்டப்பட்டுட்டாங்க 2 வருஷம். மறுபடியும் வந்து போரெல்லாம் செய்கிற நிலைமையே அங்கே இல்லை. அதனால வந்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் வரணும். அதற்கான ஐநாவுடைய படை வர்றதான் வந்து நியாயமாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். முஸ்லீம்கள் தான் வரப்போகிறாங்க, அவங்க வந்து இஸ்ரேலுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க. அரபுலகம் வந்து கண்டிப்பாக வந்து பாலஸ்தீன விஷயத்தில் உலகத்துக்கே பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். அப்படிங்கிறனால முஸ்லீம்கள் படை வந்தால் அமைதியாக தான் இருப்பாங்க, பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதற்கிடையில இந்த 11 பிணை கைதிகளை காரணமாக காமிச்சிட்டு இஸ்ரேல் வந்து அப்பப்போ தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அவங்கள மீட்கிறதுக்கான எந்த ஒரு உதவி பொருட்களையும் உள்ளே விடாமல் இருக்காங்க. அதனால தான் அந்த வாகனங்கள் போன்றதெல்லாம் போதுமான அளவுக்கு அவங்களுக்கு கிடைக்காம இருக்கிறனால தான் வந்து என்ன ஆச்சுன்னா இன்னும் அந்த பிணை கைதிகள் இறந்தவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து என்ன தகவல் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்டேட் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.